ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. இரண்டு. ஸ்ரீ ராம பட்டாபிஷேகம். அயோத்தியாபுரி மிகவும் அழகாக ஜோடிக்கப்பட்டது. நகரெங்கும் அலங்காரம் செய்யப்பட்டது. தேவர்கள் பூமாரி பொழிந்து கொண்டே இருந்தனர். ஸ்ரீராமன் பணியாளர்களை அழைத்து, நீங்கள் சென்று முதலில் நண்பர்களுக்கு ஸ்நானம் செய்வித்து வையுங்கள் என்று கூறினார். பகவானின் மொழி கேட்டதும் பணியாளர்கள் அங்குமிங்கும் ஓடினர். அவசரமாக சுக்ரீவன் முதலானோருக்கு ஸ்நானமும் இருக்கையும் செய்வித்தனர். பிறகு கருணையின் உறைவிடமான ஸ்ரீராமன் பரதனை அழைத்தார். அவனுடைய சடையை தன் கைகளாலேயே பிரித்தார். பிறகு பக்தர்கள் பால் பரிவு கொண்ட கிருபையுள்ள ஸ்ரீ ரகுநாதன் தம்பிகள் மூவருக்கும் ஸ்நானம் செய்வித்தார். பரதனுடைய பாக்கியத்தையும் பிரபுவின் இளகிய மனப்பன்மையையும் வர்ணிக்க நூறு கோடி சேஷர்களாலும் முடியாது. பிறகு ஸ்ரீராமன் தனது சடையையும் களைந்தார். குருநாதரின் அனுமதி பெற்று ஸ்நானம் செய்தார். ஸ்நானம் செய்த பிறகு பிரபு ஆபரணங்களை பூண்டார். அவருடைய மிளிர்கின்ற அங்கங்களைக் கண்டு நூற்றுக்கணக்கான மன்மதர்கள் வெட்கப்படுவர். மாமியார்கள் ஜானகி தேவியை ஆர்வத்துடன் சீக்கிரமாக ஸ்நானம் செய்வித்து அவளுக்கு தெய்வீக ஆடைகளும் அணிகலன்களும் அணிவித்து அங்கங்களெல்லாம் சிறந்த ஸ்வர்ண ஆபரணங்களை பூட்டினர். ஸ்ரீராமனுடைய இடதுபுறம் அழகுக்கும் நற்பண்புகளுக்கும் உறைவிடமான லக்ஷ்மி ரூபமான சீதாதேவி அழகாக நின்றாள். அவர்களை பார்த்து தாய்மார்கள் அனைவரும் தமது பிறவி நற்பயன் பெற்றதென மகிழ்ந்தனர். காகபுஜுண்டி கூறுகிறார், கருடனே கேளுங்கள். அப்பொழுது பிரம்மதேவனும் சிவபெருமானும் முனிவர் குழாங்களும் விமானங்கள் ஏறி வந்த தேவர்களும் பகவானை தரிசனம் செய்ய விழைந்தனர். பிரபு ஸ்ரீராமனை பார்த்து வசிஷ்ட முனிவர் உள்ளத்தில் பிரேமை நிரம்பியது. அவர் அவசரமாக ஒளி மிகுந்த சூரியனுடையது போன்ற தெய்வீக சிம்ஹாசனத்தை வரவழைத்தார். அதன் அழகை வர்ணித்து மாளாது. அந்தணர்களுக்குத் தலைவணங்கி ஸ்ரீராமபிரான் அதன் மீது ஏறி அமர்ந்தார்.
ஸ்ரீ சீதா பிராட்டியுடன் கூட ரகுநாதனை தரிசித்த முனிவர் குழாம் பரமானந்தம் அடைந்தது. அந்தணர்கள் வேத மந்திரங்களை ஓதினர். வானில் தேவர்களும் முனிவர்களும் ஜெயவிஜயீ பவ என்று கோஷித்தனர். முதன் முதல் வசிஷ்டர் முடி சூட்டினார். பிறகு மற்ற முனிவர்களை திலகமிட ஆணையிட்டார். புதல்வனை சிம்ஹாசனத்தின் மீது கண்ட தாய்மார்கள் மகிழ்ந்தனர். மாறி மாறி ஆரத்தி எடுத்தனர். ராமன் அந்தணர்களுக்கு பலவித தானங்கள் வழங்கினார். யாச்சகர்களை இனி யாச்சகம் செய்யாதவாறு ஆக்கினார். மூவுலக உரிமையாளரான ஸ்ரீராமன் அயோத்தி நகர சிம்ஹாசனத்தில் அமர்ந்திருப்பதை தரிசித்து தேவர்கள் முரசு கொட்டினர். வானில் பல துந்துபிகள் முழங்கின. கந்தர்வர்களும் கின்னரர்களும் பாடுகின்றனர். அப்சரசுகள் கூடிக்கூடி ஆடுகின்றனர். தேவர்கள் முனிவர்கள் மகிழ்ந்து பூமாரி பொழிந்தனர். பரதன் வெண்குடை பிடித்தார். லக்ஷ்மணசுவாமி சாமரம் போட்டார். சத்ருக்னன் விசிறி வீசினார். விபீஷணன் வில்லையும் அங்கதன் கத்தியையும் கவசத்தையும் ஹனுமான் சக்தி ஆயுதத்தையும் ஏந்தி நின்றனர். சீதையுடன் கூட சூரிய வம்சத்து அணியான ஸ்ரீராமன் திருமேனியில் பல மன்மதர்களின் பொலிவு அழகூட்டியது. புதிய நீர் முகர்ந்த மேகங்களுக்கு ஈடான அழகிய சியாமள திருமேனியில் பீதாம்பரம் தேவர்களுடைய மனதுகளையும் மயக்குவதாக இருந்தது. முகுடம், தோள்வளை முதலிய விசித்திரமான ஆபரணங்கள் ஒவ்வொரு அங்கத்திலும் சோபித்தன. தாமரை போன்ற கண்கள், விசாலமான மார்பு, நீண்ட புஜங்கள் இவற்றை தரிசித்தவர்கள் புண்ணியாத்மாக்கள். கருடனே, காகபுஜண்டி இப்பொழுது கூறுகிறார், அந்த சோபை, அந்த சமூகம், அந்த ஆனந்தம் என்னால் விவரிக்க முடியாதது. சரஸ்வதியும் ஆதிசேஷனும் வேதங்களும் இடைவிடாது வர்ணிக்கின்றனர். அதன் ரசத்தை பரமேஸ்வரனே அறிவார். தேவர்கள் அனைவரும் தனித்தனியாக ராமனை கொண்டாடிவிட்டு தத்தம் உலகங்களுக்கு சென்றனர். துதி பாடகர் உருவெடுத்து நான்கு வேதங்களும் எங்கு ராமன் இருந்தாரோ அங்கு வந்தனர். கருணையின் கருவூலமும் எல்லாம் அறிந்தவருமான ஸ்ரீராமன் அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை, வேத ரூபங்களை மிகவும் ஆதரவுடன் வரவேற்றார். இந்த ரகசியத்தை எவரும் அறியார். வேதமூர்த்திகள் பாடத் துவங்கினர்.